Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு எக்ஸ்க்ளூசிவான லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சார் சென்னையிலேருந்து அபுதாபி கிளம்பி போயிருக்காருங்க. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் ரஜினி சார் வந்திருக்காரு. அங்கே ரஜினி சாரை பார்த்த ரசிகர் எல்லாருமே உற்சாகமாக பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே அவரை சூழ்ந்துக்கிட்டு கத்திக்கிட்டு பயங்கரமாக பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு welcome கொடுத்துருந்தாங்க. ரஜினி சார் இப்போ சென்னை ஏர்போர்ட்லேருந்து இப்போ அபுதாபி கிளம்பி போயிருக்காரு. ஸோ திடீர்னு ஏன் அவர் கிளம்பி போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் கண்டிப்பாக இருக்கும். விசாரித்து பார்த்ததுல என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கை ரஜினி சார் முடிச்சிட்டார். ஸோ மே மாதம் முடிப்பாங்கன்னு சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் வீக்கில் முடிப்பாங்க. அப்புறம் மட்டும் கொஞ்ச நாள் தள்ளி போனாலுமே இப்போ முடிச்சிட்டாங்க. இப்போ அவர் ஃப்ரீயாக தான் இருக்கிறாரு. அடுத்தது லோகேஷ் கனகராஜோட கூலி படத்தில் ரஜினி சார் நடிக்க போறாரு. அது வந்து ஜூன் மாதம் முதல் வாரத்தில் எடுக்க போகிறாங்க ஷூட்டிங். நடுவில் ஒரு ரெண்டு வாரம் கேப் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வாரம் கேப் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக கண்டினியூஸாக வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கில் கலந்துட்டதுனால இப்போ அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக, ஓய்வு எடுக்கிறதுக்காக இப்போ அபுதாபி கிளம்பி போயிருக்காரு. அங்கே ஒரு வாரம் தங்கியிருக்க போகிறதாக தகவல் வந்திருக்கு. ஸோ அங்கே ஒன் வீக் தங்கிட்டு அது கரெக்டாக மீண்டும் அவர் சென்னை திரும்புவார். சென்னை வந்துட்டு அவர் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் ஜூன் மாதம் லோகேஷ் கனகராஜோடைய கூலி இந்திய சினிமாவே எதிர்பார்த்து இருக்கக்கூடிய படத்தில் அவர் வந்து நடிக்க போகிறாருங்க. ஸோ இப்போ விஷயம் என்னன்னா, வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுனால கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்காக அபுதாபி கிளம்பி போயிருக்காரு. ஸோ அவர் மட்டும் தான் போயிருக்காரு. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இப்போ ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. ஸோ இப்போ நம்ம விசாரித்து பார்த்த வரைக்கும் அதான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் எப்போதுமே ரெஸ்ட் எடுக்கிறது தான். ஸோ ஒரு படம் எடுத்து எடுத்து முடிச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் நடுவில் கேப் இருக்கும்போது எல்லாருமே ரெஸ்ட் எடுக்கிறது தான். ஸோ அதனால் ரஜினி சார் போயிருக்காரு. எப்போதுமே ஒரு படம் முடிச்சுட்டு அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு ரஜினி சார் வழக்கமாக என்ன பண்ணுவார்னா இமயமலைக்கு போவார். நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் இப்போ வந்து இது மே மாதம் சம்மர் சீசன்றதுனால இமயமலைக்கு போக முடியாது. ப்ளஸ் இன்னும் ரெண்டு வாரத்தில் அடுத்த படம் கமிட்மெண்ட் இருக்குது. ஸோ எழுபத்தி ரெண்டு வயசுலையும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த படம் வந்து ரஜினி சார் வந்து கமிட்மெண்ட் பண்ணி நடிக்கிறாருன்றதே நமக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ப்ரௌடான ஒரு மொமெண்ட் தான் நான் சொல்லுவேன்.